யாழம்மாவின் சொந்தங்களுக்கு அந்தமிழ் வணக்கம். நாம் இன்றைய தொகுப்பில் பார்க்க போகும் விடயம் ஒன்பதின் மகத்துவம். தமிழின் எண்களுக்கான பெயர் வழக்கில் 9 எனப்படுவது வித்தியாசமான பொருள் முறையில் வழங்கப்படுவது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? அதாவது 7, 8, 9, இங்கு 10ற்கு முன்பதாகவே 9 வந்துவிடுகிறது. அதுபோல் 70, 80, 90, இங்கு 100ற்கு முன்பதாகவே 90 வந்துவிடுகின்றது. அதே போன்றுதான் 700, 800, 900, இங்கு 1000த்திற்கு முன்பதாகவே 900 வந்துவிடுகின்றது. இவ்வாறு அழைக்கப்படுவதற்கான காரண விளக்கம் பற்றி தொல்காப்பியம், நன்னூல் முதலானவை விளக்கம் தந்திருப்பினும் வள்ளலார் அவர்கள் மிகவும் அருமையான எளிய விளக்கம் ஒன்றினை தந்துள்ளார். 9 எனும் சொல் உண்மையான தமிழ் சொல் அல்ல. உண்மையான தமிழ் சொல் தொல்பது என்கிறார். தொல் என்றால் ஒரு பங்கு குறைந்தது என்று அர்த்தம். அதாவது 10ல் 1 குறைந்தது 9, 100ல் ஒரு பங்கு குறைந்தது 90, 1000த்தில் ஒரு பங்கு குறைந்தது 900 ஆகியது.